பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி நீலகிரி கிழக்கு மாவட்டம் செயலாளர் பாமா ரமேஷ் அவர்களின் ஆலோசனையின் பெயரில் உதகை நகர சார்பில் நகர தலைவர் ஜெயக்குமார் தலைமையில் உதகை நகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி ஐந்தாவது வார்டு மஞ்சனகொரை பகுதியில் தமிழக வெற்றி கழக உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. இதில் நாற்பத்தி ஏழு உறுப்பினர்கள் கட்சியில் சேர்ந்தனர். மேலும் உறுப்பினர் அட்டையும் வழங்கப்பட்டது. உடன் நகர நிர்வாகிகளான நகர பொருளாளர் ரவிக்குமார், அல்போன்ஸ், பழங்குடியினர் அணி செயலாளர் தினேஷ், கௌதம், நிதிஷ் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே பாப்பஸ் காலனி பகுதியைச் சேர்ந்த ரோஷன் என்ற இளைஞர் தனது நண்பர்களுடன் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டுக்கு வந்து இறந்துவிட்டார். அவருக்கு ஆறுதல் கூறும் வகையில் உதகை நகர தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் நேரில் சென்று ஆறுதல் கூறி உதவிகளை வழங்கினர். அவருடைய குடும்பத்தினருக்கு மேலும் உதவிகள் செய்து தரப்படும் என உறுதியளித்தனர்.